எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பால் வந்து கீழே வரும், போய் பால் வாங்கிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்க வந்து ஊருக்கு போய் ஒரு 15 நாள் இருக்கும். பைக்கு வந்து போட்ட இடத்துலையே செட்டிலாக இருக்குது. அதை எடுத்து மூவ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி பார்க்கலாங்கிற ஒரு ஐடியா, எப்படியும் அதை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆசை. சின்ன பிள்ளைலேருந்து பெரிய வண்டி கற்றுக்கணும்னு ஆசை. அப்பப்போ பைக் கிடக்கிறப்போ அப்படியே உட்காந்து மூவ் பண்ணி பார்ப்பேன், பயந்துக்கிட்டு அப்படியே போட்டு வந்துடுவேன். இன்றைக்கி வந்து அவங்க இல்லாதனால எடுத்து மூவ் பண்ணி கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். வண்டியை போய் ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். அவங்க செட்டாக இறக்குவாங்க, வண்டியை பார்க்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து தொடர்ந்து போட முடியலை. என் பெரிய பையன் வந்து இப்போ லீவில் இருந்ததுனால வந்து அடிக்கடி வீடியோ எடுப்பான். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்களும் ஊருக்கு போயிட்டாங்க. சகாசம் வந்து ஸ்கூல் போய்கிட்டு இருக்கிறனால தான் நானாக தன்னால் எடுத்தால் அது வந்து நல்லா எடுக்க முடியாது. அதனால தான் எடுக்கலை. கூடிய சீக்கிரம் வந்து கேமரா ஸ்டாண்டு வாங்கிட்டு அதில் செல்லை வச்சு வீடியோ எடுப்போம். இப்போ போயிட்டு பைக்கை எங்கேனா இருக்குன்னு பாரு, காட்டப்பு. இந்த இருக்கு பாருங்கள், எங்கள் பைக்கு அங்கே கிடந்தது. இடத்த மாற்றி பைக்கை வந்து தொடச்சி போட்டிருக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டில் கிடக்கு பாருங்கள், பக்கத்தில் பபுள் சைக்கிள் இருக்குது. அதுக்கு கீழே வந்து சகாஸ் சைக்கிள் இங்கே ஓரங்கட்டி கிடக்கு. இப்போ எல்லாமே பார்க்கலாம். எங்கள் வீடு வந்தால் மாடிப்படி ஏறுறது தான் கஷ்டம். வாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. நான் பைக் ஓட்ட போகிறேன் வந்து எல்லாரும் வேடிக்கை பாருங்கன்னு சொல்கிறேன், யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. இவங்களுக்காகனாலும் நான் வந்து பைக்கை ஓட்டி நிரூபிச்சு காட்டணும் என்னால் முடியும் அப்படிங்கிறத. பைக்கையும் தள்ள தெரியாது. வாங்க தம்பி நிற்கிறான் பார்ப்போம். எல்லாத்தையும் கூப்பிடு நக்கி பைக்கை பார்ப்போம். இதுல இருந்து இந்த தள்ளதுக்கு தம்பி வந்து புள்ள வந்து கீழே இறக்கி தருவான்.
யூடியூப் சேனல் போடுறீங்களா?
இவனும் நல்லா ஓட்டுவான், கீழே இறக்கி தரட்டும்.
என்னோட பொய் சொல்றது தானே, யூடியூப் சேனல் தானே.
நான் தான் கீழே இருக்க சொன்னேன், ஓட்டி கற்றுக்க வரோம். ஸ்டார்ட் பண்ண இது மட்டும் ரொம்ப நாள் ஈஸியாக
எல்லாரும் வாங்க யூடியூப் சேனல். குட்டியும் பாக்குது.
நீ ஓட்ட போறியா?
எக்கால இருக்கான். எடுத்தோனே திருவாத, எடுத்தோனே திருவாரா.
அதெல்லாம் தெரியாது. அதனால சின்ன குட்டி எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறான் தம்பி.
இந்தா நீ பாப்பா தம்பி வச்சுக்க. தம்பி பாப்பா
பிள்ளைங்களெல்லாம்
அவங்களுக்கு சொல்ல கொடுக்கணும்ல.
வண்டியை வந்து தம்பி வந்து இறக்கி போட்டுட்டான். இப்போ வந்து வெற்றிகரமாக ஓட்டி கற்றுக்க போகிறோம். வண்டிக்கு வந்து சாவியை போட்டாச்சு,
பார்த்து
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வண்டி மூவ் ஆகி இந்த சைடு கிடையாது, இதுதானே.
இங்கே தான் அந்த இது, அது பிரேக்கு முன்னாடி வைக்கணும்.
அது பிரேக்கு.
அந்த காலை கீழே வச்சுட்டு இந்த காலை இது கியர் போடுங்க பின்னாடி.
அந்த நின்னு எடுக்காதுடா.
அப்படியே இந்த பின்னாடி கியர் அமுக்குங்க, முன்னாடி இல்லை பின்னாடி.
அதான்டா
ஒன்று ஒரு
அமுக்கவே இல்லையா அவனு.
போட்டிங்களா? விட்டுருங்க.
கிளச்ச பொறுமையா இருக்கு.
அப்படியே கிளச்சை பொறுமையாக விட விட ஆக்சிலேட்டர் கொடுங்க. அது பிரேக் அதை பிடிக்காதீங்க, அது சடன் பிரேக்கு. இந்த ஆக்சிலேட்டர் பிடிங்க. கிளச்சு தான் இது, ஆக்சிலேட்டரு.
திருப்பட்டுமா?
இருங்க, இது விடுங்க, பிரேக் விட்டுருங்க.
அது வந்து மின் பிரேக்கு, இது வந்து பின் பிரேக்கு.
பிரேக் விட்டு ஆக்சிலேட்டர் மட்டும் பிடிங்க. கிளச்சை விட விட ஆக்சிலேட்டர் கொடுங்க. அப்படியே பண்ணுங்க, அப்படியே மூவ் ஆகும் பாருங்க.
பொறுமையா.
இது விடுங்க, கிளச்சு விடுங்க. விட்றா விட்றா விட்றா. செகண்ட் கியர்
செகண்ட் கியர் எங்க போறாங்க பாரு, பிரேக் பிடிக்காம. பல்சர் ஓட்டுற மாதிரி. அது சல்லுன்னு போட்டுக்கிட்டே இருக்கும்.
அது வேகமாக போட முடியாது. அதான் நம்மளுக்கு செட் ஆகும். இப்போ கிளச்சை பிடிச்சிட்டு நியூட்ரல் பண்ணுங்க. நியூட்ரல் முன்னாடி
நியூட்ரு நியூட்ரு முன்னாடி போடுங்க.
முன்னாடி கியர் அமுக்குங்க. தெற்கு பாருங்க.
நான் வண்டியை திருப்பி இனிமேல் நான் உன்கிட்ட செவுத்துல தான் விடுவேன்.
இல்ல, நியூட்ரல் மட்டும் திருப்புங்க.
பாத்தீங்களா?
அவ்வளோதான். என்ன கிளச் விட்டுருங்க.
அது பாவம்டா, இறக்கி விடுங்கடா அத.
இதுவும் வீடியோல வரப்போதே.
இருங்க, திருப்பி தரேன்.
ஓ வீடியோவா?
இதெல்லாம் கற்றுக்க வேண்டியது.
எனக்கு எப்படா தெரியும்? இருடா, சும்மா இருக்குடா.
ஃபர்ஸ்ட் நீங்களே திருப்ப வேண்டியது இல்லைன்னா பிரச்சனை இல்லை.
இல்ல குலோப் ஜாமுன் வேணாம். வீடியோ வண்டியோட
இருடா, அங்க அப்படியே அத்தை நாடுறா எல்லாரும்.
தெரியுது.
நான் சொன்ன மாதிரி கிளச்சை விடுங்க. கிளச்சை விடும்போது ஆக்சிலேட்டர் கொடுங்க. நீங்கள் ரொம்ப இது ஆன் பண்ணுங்க.
ஆனா கீர் மட்டும்
அங்க வையா போய்.
கியர் மட்டும்தான் நம்ம போட வேண்டியது கிடையாது. நியூட்ரலில் கிடக்கு. ஆன் பண்ணுங்க,
தம்பி பின்னாடியே தம்பி சகாசே ஓரமா நின்னு.
ஆன் பண்ணுங்க.
பத்தியா? அம்மா
ஓ வீடியோ எடுத்தாவரா?
எப்படியெல்லாம் பயமுறுத்துறது?
நான் கூட ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிடுவேன்.
யாரு அவங்க போறாங்களே
ஓகே, ஃபர்ஸ்ட் கியர் போடுங்க.
அவங்க என்ன அங்க போடுறாங்க?
கிளச்சை பிடிங்க, கிளச்சை பிடிங்க. பின்னாடி அமுக்கணும்.
ஏ உங்க அம்மா நம்பிலாம் குறுக்க ஓடிறாதடா.
அதெல்லாம் வேண்டியதில்லை, அது பிரேக்கு. நீங்கள் கியர்ல இருந்து கால் எடுங்க.
ஆ.
அப்படி வச்சுக்கிட்டீங்களா? அப்படியே லேசாக விடுங்க.
மேல வைடா.
முன்னாடி நீ ஒரே இடத்துல நிக்கிற. முன்னாடி போடா, பின்னாடியே வர.
வெற்றிகரம்.
இருந்தா இதுவே நான் உங்களுக்காண்டி தான் ஓட்டி கற்றுக்கிறேன்.
வாங்க குட்டியை பார்த்துக்கோங்க.
திருப்புடா, திருப்பி பாத்துக்கிறேன்.
இருந்தாலும் மொத மொத ஓட்டுறதுனால வந்து செடி எனக்குன்னு ஒரு மாதிரி கையெல்லாம் நடுக்குது.
அங்க ரொம்ப உரும்புறப்போ ரெண்டாவது கீர் போடணும்.
ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கிளர்ச்சை இங்கே பாருங்க,
பின்னாடி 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 பின்னாடி
கிளர்ச்சை வந்து நல்லா பிடிச்சிக்கணும்.
கீரை போட்டு
என்ன அடுத்தது கீரு முன் பக்கமாக இந்த சைடு தானே?
பின்னாடி
ஓகே, கீரு போட்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக கை
ஆக்சிலேட்டர் கொடுக்க கொடுக்க
கீர்ல இருந்து கால் எடுங்க, கீர்ல இருந்து கால் எடுங்க. ஃபுட் ரெஸ்ட்ல வச்சுக்கோங்க.
ஓடு ஓடு, அச்சமில்லை அச்சமில்லை ஓடு. எல்லாரும் ஓடுங்க, அப்பதான் கிளியரா இருக்கு.
கிளச் கூட கூட ஆக்சிலேட்டர்.
யாரும் சத்தம்
திருவுங்க.
நிப்பாட்றா அந்த.
ஃபஸ்ட்டு தடவை பார்த்தீங்கன்னா பெரிய பைக் எடுத்து எங்கள் வீட்டுக்காரங்களோட பைக் எடுத்து மூவ் பண்ணி இன்னைக்கு வந்து எடுத்து ஓரளவு ரெண்டு வாட்டி ஓட்டி ஓட்டி ஓரளவு கொஞ்சம் ஸ்டெடி கிடச்சிருக்குது. ஏன்னா சின்ன பிள்ளைங்க சப்போர்ட்டில் வந்து இன்னைக்கு பைக் ஓட்டியிருக்கிறேன். ஏன்னா கற்றுக்கிறங்கிற ஒரு ஆர்வம் வந்துட்டாலுமே வந்து எதுனாலும் நம்ம கற்றுக்கலாங்கிற ஒரு துணிச்சல் இருந்தாலுமே போதும்னு நினைக்கிறேன். எனக்கே இன்னைக்கு ஒரு ஆர்வத்தில் போய் ஓட்டினுமே கொஞ்சம் ஒரு மாதிரியாக பதட்டம் பயமாக இருந்தது. ஆனால் நம்ம கற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. கொஞ்சம் நேரம் மூவ் பண்ணிவிட்டு எனக்கே ஓட்டினேன், ஓரளவு மூவ் பண்ணி போனேன். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வந்த பிறகு நல்லா ஓட்டி கற்றுக்கிட்டு கண்டிப்பாக அடுத்த வீடியோ நாங்கள் எடுத்து போடுறோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.